உலகம் முழுவதும் வாழக்கூடிய Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, சனிப்பெயர்ச்சி 2025 முழு விவரத்தையும் உள்ளே பார்க்கலாம், வாருங்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி அன்பர்களே, அர்த்தாஷ்டம சனி முடிகிறது. உண்மையிலே இந்த விருச்சிக ராசி அன்பர்களை நினச்சா தான், ஏன்னா அவங்களுக்கு அடுத்த அடுத்த பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி அப்படி இருக்குது, அல்லது ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கும், ஒரு செவ்வாய் பெயர்ச்சியானா கூட செவ்வாய் பெயர்ச்சி நமக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா அப்படின்னு தொடர்ந்து ஒரு 8 வருஷமாக ஒரு 10 வருஷமாக படாத பாடு எல்லா இடத்திலும் அடுத்தடுத்த ஒரு 4 நாள் நல்லா இருக்குது, அடுத்து ஒரு பெரிய இடி மாதிரி ஒரு விஷயம் வந்து நடந்து போகுது. தொடர் தோல்விகள், தொடர் பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரி பல கஷ்டங்களில் இருக்கக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, பொதுவாகவே உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சாதாரண கஷ்டம் இல்லைங்க, சாதாரண விஷயம் இல்லைங்க. நிறைய இடர்பாடுகள். ஒரு மிகப்பெரிய கௌரவமான குடும்பமாக இருக்கும், மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருப்பீங்க, வேர்ல்டு வைடு அல்லது ஒரு பார்ப்போற்றும் வண்ணம் ஒரு நல்ல நேம் கிரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அந்த பேரையும் புகழையும் அல்லது அந்த பேனரையும் காப்பாற்றுவதற்கு, தொழிலாக காப்பாற்றுறதுக்கு நம்ம ஒரு வரியில் சொல்லிட்டு போகிறாங்க, உங்கள் தொழிலை நீங்கள் காப்பாற்றுறதுக்கு கஷ்டப்படுவீங்க. அதை இன்னும் கொஞ்சம் நல்லா பெருசுபடுத்தி சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு அதிகமானதாக இருந்திருக்கும். விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய கனவுகள் என்னவோ, எதெல்லாம் நீங்கள் ரீச் பண்ணணும்னு நினச்சிங்களோ, எதெல்லாம் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்களோ, அதெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி செஞ்சு வச்சுருப்பீங்க. லாபம் சம்பாரித்து தானாக நடந்தால் அது வளர்ச்சி. நீங்கள் கடனை வாங்கி எல்லாத்தையும் போட்டு செட்ரைட் பண்ணியிருந்தீங்கனாக்கா அது உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் செட் பண்ணி வச்சுருக்கீங்க இயற்கையாக. அப்போ அதுலேருந்து பிஸ்னஸ் கிடச்சி நல்ல முறையில் அந்த கடனை அடைச்சி சந்தோஷமாக நிம்மதியான லாபம் ப்ராஃபிட் ஈட்டுவீர்களே ஆனால் அதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அந்த லாபம் இல்லைங்க சாமி, அந்த ப்ராஃபிட் கிடைக்கலைங்க எங்களுக்கு என்று சொல்லக்கூடிய விருச்சக ராசி நேயர்களே, இதோட உங்கள் கஷ்டம் விலகுது.
தொழில் பிரச்சனைகள், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள். மெயினாக விருச்சிக ராசிக்கு இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு இப்போ சனி பகவான் போகிறாருங்க. சனி பகவான் 5ஆம் இடத்துக்கு போகும்போது 2, 5 கூடிய குரு பகவான் 8இல் அமைகிறார். இது ஒரு சிறப்பு. சார் 2, 5 கூடிய குரு 8இல் மறைஞ்சாலும் சனிக்கு அவர் தாங்க, சனி பகவானுக்கு அவர் தாங்க வீடு கொடுத்துருக்கிறாரு. அதோடு மட்டுமல்லாது 4, 10 ராகு கேது அமைகிறார்கள். இதெல்லாம் இந்த வருஷத்தினுடைய சிறப்பு. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் விருச்சக ராசி அன்பர்களே, வேர்ல்டு வைடு நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பார்ட்னர்ஷிப்பாக இருக்கலாம், இல்லை அப்பா மகனாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் தொழில்துறையை பொறுத்தவரையிலே, பிஸ்னஸை பொறுத்தவரையில் மிக அற்புதமான முறையில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. சார் ஒரு நல்ல நிலையான வருமானத்தை ஏற்படுத்துவீர்கள். ஒரு வாடகை வந்துக்கிட்டு இருக்கு, அதை கொஞ்சம் நல்லா எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் கூட கொஞ்சம் பெருசுபடுத்தி நிலையான வருமானத்தை உருவாக்குவீர்கள். இழந்த சொத்துக்களை எல்லாம், ஏமாந்த சொத்துக்களை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய வாய்ப்பு. ஒரு அண்ணன் தம்பிக்கு சொத்தாக இருக்கும், அண்ணன் அதிகமாக எடுத்திருப்பார், இல்லை தம்பி அதிகமாக எடுத்திருப்பார், இல்லை பேரண்ட்ஸேவும் உங்களை கொஞ்சம் உதாசீனம் செய்து, உங்களை கொஞ்சம் அலட்சியம் செய்து அவங்க மற்றவர்களுக்கு அதிகமாக கொடுத்துருக்கலாம். இது ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்கும். அல்லது பூர்வீக சொத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்கலாம், அல்லது மாமனார் மாமியார் மூலமாக வரவேண்டியது, அல்லது அப்பா அம்மா மூலியமாக வரவேண்டியது போன்ற சொத்து பத்துக்கள், வரவேண்டிய சொத்துக்கள் இருக்குமேயானால் அவையெல்லாம் வந்து சேரக்கூடிய பெயர்ச்சியாக இது அமைகிறது. வருமானம் வரக்கூடியது, லாபத்தை பெருக்கக்கூடிய பெயர்ச்சியாக அமைகிறது. விருச்சக ராசி நேயர்களே, குறிப்பாக உங்கள் பூர்வீக இடத்தை நோக்கிய பயணம், நீங்கள் வெளிநாட்டில் இருக்கலாம், உள்ளூரில் ஏதானும் இங்கே வந்து இடம் வாங்கி போடலாம், விவசாய இடம் வாங்கலாம், அல்லது நீங்கள் உள்ளூரில் இருந்தாலுமே கூட பூர்வீக இடத்துல ஒரு வீடு கட்டலாம், அல்லது ஒரு வீடு கட்டுவதற்கான யோகம், மனை வாங்குவதற்கான யோகம், பூமி யோகங்கள் கிடைக்கின்றன.
விருச்சிக ராசி என்பவர்களே, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகளாக இருக்கக்கூடிய எனக்கு ஒரு வீடு வாங்கணும் சாமி, எனக்கு ஒரு வீடு அமையணும், எனக்கு திருப்தியான முறையில் ஒரு வீடு அமையணும், எப்படிலாம் நீங்கள் அந்த வீடு வாசல் அமைவதற்கான யோகம், பூமி யோகம், தன யோகம், நல்லா ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அல்லது ஒரு வீடு கட்டிகிட்டே வரீங்க, அதில் ஏதேனும் தடைகள் ஏற்படுவது, இடதோஷங்கள் ஏற்படுவது, அல்லது அந்த இடத்துல ஏதேனும் ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்டோ இல்லை வேறு ஏதேனும் விபத்துக்கள் நடந்திருக்கலாம், அதனால் ஒரு பெரிய தோஷங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ நம்ம நிறைய விருச்சக ராசிக்கு பார்க்குறோம், நல்லா பெரிய பங்களா டைப்பில் ஒரு வீடு கட்டுவாங்க, ஒரு பண்ணை வீடு கட்டுவாங்க, அது அவங்களுக்கு கனவாக இருக்கும். ஒரு 6 வருஷம் 7 வருஷமாக கட்டிக்கிட்டு இருப்பாங்க, ஒரு கம்ப்ளீஷன் பொசிஷனுக்கு அது வராது. காரணம் என்னென்னா அங்கே ஏற்பட்ட அங்கே உள்ள இடதோஷங்கள். அல்லது ஒரு விவசாய பூமியாக இருக்கும், தோப்பு நல்லா காய்ப்பு காய்ச்சிருக்கும், இப்போ திடீர்னு டல்லாகி இருக்கும், அதற்கு காரணம் இடதோஷங்கள். ஒரு இடத்துல பிஸ்னஸ் நல்லா சிறப்பாக இருந்திருக்கும், பிஸ்னஸ் செக்டர் சூப்பராக இருந்திருக்கும், ஆனால் இப்போ பிஸ்னஸ் டல்லாக இருந்திருக்கும், அதற்கு காரணம் இடதோஷங்கள். இதை போல நீங்கள் குடியிருக்கக்கூடிய வீடாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், வியாபாரங்கள் செய்யக்கூடிய கடைகளாக இருக்கலாம், அதில் தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அதில் ஏதேனும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்குமேயானால் ஒப்பிட்டு பாருங்கள், நினைத்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். விருச்சக ராசி என்பர்களே, இடதோஷங்களாக இருக்கக்கூடும். அப்போ அந்த மாதிரியான இடதோஷங்களில் நீங்கள் இருப்பீர்களே ஆனால் நல்ல நேரம் பிறக்கின்ற காரணத்தினால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு சனி பகவான் அற்புதமான இடத்தில் சென்று அமர்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்கிறது. அப்போ மறைமுகமான பிரச்சனைகள், இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவுன்னு தெரியல, இதை நான் எப்படி சமாளிக்கிறது, இதை நான் எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியலைங்க சாமி அப்படின்னு வழி தெரியாமல் இருக்கக்கூடிய விருச்சக ராசி அன்பர்களே, அற்புதமான வழிகாட்டக்கூடிய குரு உங்களுக்கு கிடைப்பார். உங்களுக்கு இதுதான் சார் வழி, இதுதான் சார் நீங்கள் செய்யணும், இது வேறு, இதை தாண்டி நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு உங்களை நல்லா ஆர்டராக செய்ய சொல்லக்கூடிய ஒரு நல்ல குரு உங்களுக்கு கிடைக்க போகிறாரு. குருவுடைய வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். நல்ல குரு உங்களுக்கு கிடைப்பார், நல்ல வழிகள் கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் பேசலாம். விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு என்ன கேள்வி, உங்களுக்கு என்ன நடக்கணும், இதுதான் எனக்கு நடக்கணும் சாமி, எனக்கு இது எப்படியாவது வேணும் அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் இருக்குமே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.